இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி பாருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஆர்டிகல் பார்க்க போறோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் ஆர்டிகல் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷர்ட் மாடல் ஆர்டிகல். ஸோ நீங்க வந்து இதை பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஷர்ட் மாதிரி கழட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து 4 பட்டன் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து உங்களுக்கு அட்டாச் மாதிரி வரும். ஸோ மேலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து வெறும் ஷோ ஆஃப் உள்ள பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டபுள் பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. ஹேண்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து full hand with English collar வரப்போகுது. பேக் சைடு பாருங்க. பேக் சைடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பிளைனா வரப்போகுது. அழகான பேண்ட்ல வரப்போகுது. கீழே பேண்ட் பாருங்க கைஸ். ஸோ பேண்ட்டும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எலாஸ்டிக் பேண்ட் வரப்போகுது. மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 இன்ச் எலாஸ்டிக் வரும். கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் பாக்கெட் வித் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது கொடுத்துருவாங்க. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 2 கலர் அவைலபிள் இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர் அவைலபிள் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதே மாடல்ல இந்த ஒரு கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மாடல் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி மாடல் வரப்போகுது. இதுவும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷர்ட் மாடல் மாதிரி வரப்போகுது. ஸோ மேல பாத்தீங்கன்னா டபுள் பாக்கெட் வரும். இது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹுடி வரப்போகுது கைஸ். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹுடி வரும். ஸோ இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹுடி வராது. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டபுள் பாக்கெட் வரும். முன்னாடி பாத்தீங்கன்னா ஷர்ட் மாடல் வரும். ஷர்ட் வந்து நீங்க ஃபுல்லா ஷர்ட் மாதிரி நம்ம கழட்டிக்கலாம். கீழே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பேண்ட் வரும் கைஸ். ஸோ பேண்ட்டும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எலாஸ்டிக் வரும். 2 இன்ச் எலாஸ்டிக் வரும். வித் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாக்கெட் வரப்போகுது. அது கூட இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் வரப்போகுது கைஸ். ஸோ இப்போ என் கையில இருக்க இந்த ஆர்டிகலோட இது பாத்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஒரு கலர் அவைலபிள் இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர்ல அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த ஆர்டிகல் பாத்தீங்கன்னா என் கையில இருக்க ஆர்டிகல் பாத்தீங்கன்னா 24 சைஸ் ஆர்டிகல். ஸோ இந்த ஆர்டிகலோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 600 ஒன்லி. ஸோ இந்த மாதிரி நீங்க ஆர்டிகல் ஆர்டர் பண்ணணும்னா கீழே ஒரு நம்பர் ஓடிட்டு இருக்கும், 8248114687. அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.